வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் நம்ம ஜானகி உயிருக்கே போராடினு இருக்காங்க. ஜானகியை காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு பக்கம் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் கொண்டு போயின்னு இருக்காங்க இந்த சீரியலை. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அவரால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தவளை போயிட்டு லோன் கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க, வட்டிக்கு கடன் கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. யாரும் நம்ம கௌதமுக்கு முன் வந்து பணம் தர யாருமே தயாரா இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்க போகுதுங்க. அப்படி என்ன சூழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமா ஒன் சைடாக லவ் பண்ணிருக்க அந்த பொண்ணு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் கௌதமா பார்க்குறாங்க, கௌதமோட நிலையும் தெரிஞ்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதமுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. இதனால அவங்க செம்ம கோவப்படுறாங்க. சரி, இருந்தாலும் கௌதமுக்கு கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, அதை டைவர்ஸ் பண்ணிட்டு ஏன் கூட அவர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலைமையை பார்க்குறாங்க. உடனே இவங்க கிட்ட காசு நிறையவே இருக்கு, செல்வாக்கான குடும்பம் தான், அதனால சரி ஓகே நம்ம காசை கொடுத்து கௌதம நம்ம சைடு இழுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதெல்லாம் அபூர்வம், கண்டிப்பா நமக்கு கிடைக்க மாட்டாங்க, அதனால இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. போய் கௌதம் கிட்டே ஃபர்ஸ்ட் பேரம் பேசுறாங்க. இதோ பாருங்க கௌதம், எனக்கெல்லாம் அந்த சுத்தி வலிச்சு பேசுற பழக்கமெல்லாம் இல்லை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ரெண்டு நாள் நான் அவங்க சாப்பிடல தூங்கல, அப்படி இருந்தும் நீங்க டைவர்ஸ் பண்ணிருங்க. அவங்க உங்களுக்கு தேவையான உங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய எல்லா பணமும் நான் கொடுக்குறேன், அதுக்கு மொத்த பொறுப்பாகவும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா நீங்க பேசுறது சுத்தமா சரியில்லை, அது எப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு உங்க வாழ்க்கைக்குள்ள நான் வர முடியும், இது எதனா லாஜிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை ஒரு பக்கம் எழுப்புறாங்க. இந்த கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் பார்த்த பிறகு என்னடா இது இந்த மாதிரி எல்லாமா இப்ப இந்த மாதிரி எல்லாமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பரபரப்பாகவும் ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்பேற்றுற மாதிரி விஷயமும் இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு வந்து சிறப்பான ஒரு சம்பவத்தை செய்ய போறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நாலஞ்சு பேர் இருக்காங்க. அப்போவே யோசிக்காம பலார் பலான்னு அடிச்சிடுறாங்க. உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தால் எவ்வளவு தைரியம் தான் அந்த மாதிரி பேசியிருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு மனசு வருது, அதுவும் இல்லாமல் ஒரு குடும்பத்தை ஒரு செகண்ட்ல நீங்க எப்படி இந்த மாதிரி பிரிக்கிறதுக்கு நினைக்கலாம், எங்க அம்மாவை காப்பாத்துக்க எனக்கு தெரியும், நீ உங்க வேலையை பார்த்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க. இதோ பாருங்க கௌதம், உங்களுக்கு யாருமே இப்போ உதவி பண்ண மாட்டாங்க, உங்க நிலைமை எல்லாமே எனக்கு தெரியும், அதை விட்டு நீங்க தேவையில்லாம உங்களோட வீம்பை வச்சுன்னு இருக்காதீங்க, இவங்களோட ஒன்று பெட்டராக கிடைச்சா நல்லது தானே, இலக்கியாவோட எனக்கு என்ன குறைச்சல், இலக்கியாவுக்கு மேலே நான் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் இதாக இருக்கேன், அப்பயும் நீங்கள் ஏன் இலக்கியா இலக்கியான்னு இலக்கியா பின்னாடியே சுற்றின்னு இருக்கீங்க, இது ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அது எல்லாமே எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிடறாங்க. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நீங்களே என்னை தேடி வருவீங்க, தேடி வர வேண்டிய நேரமும் வரும், அந்த நேரத்தில் நீங்கள் தேடி வந்து என்கிட்ட எல்லாத்துக்கும் பேசுவீங்க, அப்போ தெரியும், அதை விட்டு நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுடுறாங்க. வீட்டில் போய் தூங்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு கனவு வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்து காப்பாற்ற முடியாமல் இறந்துடுற மாதிரி. அவங்க இறந்த சமயத்தில் ஒரு பக்கம் இலக்கியா கௌதமும் கதறி கதறி அழுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் இவங்கள கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த பணம் வருது, அந்த பணம் மூலியமா ஜானகியோட உயிரும் காப்பாற்றப்படுது. இந்த விஷயமும் தெரிய வருது. ஐயோ இதை நம்ம விட்டுட்டோம்லே, நம்ம அம்மாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்து நம்ம விட்டுட்டோம்லே, நம்ம இலக்கியா எங்கே இருந்தாலும் நம்ம ஒன்றா இருந்தால் தான் வாழ்க்கையா, நம்ம பிரிஞ்சு இருந்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம், பிரச்சனை இல்லை, எனக்கு எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், உனக்கும் அதே தான் குறிக்கணும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், உங்ககிட்ட கேட்டிருந்தாலும் இது சம்மதம் சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வந்தோம். இலக்கியாவும் சரி ஓகே நான் அத்தையை பார்த்துறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது, எப்படி இந்த விஷயத்தை இன்னும் மேலும் மேலும் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பரபரப்பாகவும் ஒரு பக்கம் ரொம்பவே கீழ்த்தனமான ஒரு விஷயத்தை இவங்க எதிர்கொள்கிறாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா இப்போதைக்கு வர சீரியல் எல்லாமே கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்தவன் புருஷன் மேலே தான் ஆசைப்படுற மாதிரி இருக்குது. என்னடா இது புது கூத்தாக இருக்குது, கூத்து மேலே கூத்தா போயின்னு இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணு அடுத்தவங்க வைஃப் மேலே ஆசைப்படுற கான்செப்ட் வச்சுன்னா இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் பொண்ணு வந்து கல்யாணம் ஆன பொண்ணு வந்து கல்யாணம் ஆன பையன் மேலே ஆசைப்படுற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. எல்லாம் எங்கே கொண்டு போக போகிறாங்க, எங்கே போய் முடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே ஒரு பக்கம் கேவலமான விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் இதை எப்படியெல்லாம் ஒரு பக்கம் முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து தான் உண்டு தான் மணி உண்டு ஒருவருக்கு ஒருவர் அப்படின்ற பழமொழி மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் மறுபக்கம் இலக்கியாவும் சாதிச்சு காட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் ஜானகி உயிருக்கு போரான்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த பழமொழியை நம்ம பார்த்துனுக்கிறதா இல்லை வேற எதனா பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பின்னு போயிட்டு இருக்காங்க. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் குழப்பங்கள் நிறைந்து இருக்கு, இதே சமயத்தில் நம்ம வாழ்க்கையில முன்னேறத்துக்கு நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழியும் இல்லை. இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், எப்படி இன்னும் நம்ம முன்னேற்றத்து பாதையில போக போறோம்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் இந்த சீரியல் கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பரபரப்பான தொடரை தான் இப்போதைக்கு நம்ம இலக்கியா சீரியல் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே வாண்டட் ரயிலே அப்படின்னு சொல்லிட்டு பறந்துன்னு இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு இருந்துன்னு வராரு. வரதோட மட்டும் இல்லாம என்ன கௌதம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, உமா உயிருக்கே ஆபத்தான் போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் எஸ்எஸ்கே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் என்ன சீண்டி பாக்குறியா, தேவையில்லாம என் விஷயத்தை தலையிடாத, அப்புறம் உன் நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் உன் வாழ்க்கையை நீ காப்பாத்திக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியை சொல்றாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கௌதம் எதுன்னு இது உன் காலம் நீ பேசுற, பேச வேண்டிய இடத்துல நீ இருக்க, கேட்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், அதனால எதுவும் இப்போ பேசல அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தோடவே இருக்காங்க. அந்த மௌனம் எவ்வளவு நாளுக்கு இருக்கும், இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போறோம். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் இந்த சீரியல்ல ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து எஸ்எஸ்கே கூட வந்து எஸ்எஸ்கேப்பா நான் தான் சொன்னேன்ல இவன் ரொம்பவே இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பண்றான் பாத்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் கார்த்தி உன் நேரம் நீ பேசிட்டு இருக்க, ஆனா எனக்குன்னு ஒரு நேரம் வரும், அந்த சமயத்துல உன்னோட நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாது, உன்னை வச்சு செய்ய போறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும், நீயே எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆட முடியுமோ ஆடின்னு இருக்க, ஆடு ராசா ஆடு, ஆடாமல் ஆடுகிறேன்ற மாதிரி ஆடின்னு இரு, எல்லாமே ஒரு கட்ட வரைக்கும் தான், அதுக்கப்புறம் உன் நிலமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.